தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்தியாவில் வறுமைக் கோட்டுக்கு கீழே வசிப்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளதென உலக வங்கி தெரிவித்துள்ளது. வறுமைக் கோட்டிற்கு கீழே வசிப்பவர்கள் யார்? என்ன அளவுகோல் மூலம் இது வரையறுக்கப்படுகிறது? 2021ஆம் ஆண்டின் விலைவாசிகள் அடிப்படையில் ஒரு நாளைக்கு 3 அமெரிக்க டாலருக்கு கீழே வாங்கும் திறனுடையவர்களை வறுமைக் கோட்டிற்கு கீழே வசிப்பவர்கள் என உலக வங்கி வரையறுக்கிறது. $3 என்பது இந்திய ரூபாய் மதிப்பில் 257 ரூபாய். அந்த அடிப்படையில் பார்த்தால் 2012ஆம் ஆண்டில் இந்தியாவில் வறுமைக் கோட்டிற்கு கீழே இருந்தவர்களின் விகிதாச்சாரம் 27.1% இருந்தது. அது 2023ஆம் ஆண்டில் 5.3% குறைந்துள்ளது என உலக வங்கி வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் 2012இல் வறுமைக் கோட்டுக்கு கீழே வாடியவர்களின் எண்ணிக்கை 35.5 கோடியாக இருந்தது. 2023இல் வறுமைக் கோட்டுக்கு கீழே இருந்தவர்களின் எண்ணிக்கை 7.5 கோடியாக குறைந்தது. அதாவது 2012 முதல் 2023 வரையிலான 11 ஆண்டுகளில் 27 கோடி பேர் வறுமைக் கோட்டிலிருந்து மீண்டனர் என தெரியவந்துள்ளது. இந்தியாவில் நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களில் வசிக்கும் மக்கள் வறுமைக் கோட்டின் பிடியிலிருந்து வேகமாக விடுபடுகின்றனர். 2012இல் கிராமப்புறங்களில் வறுமைக் கோட்டுக்கு கீழ் இருந்தவர்களின் எண்ணிக்கை 18.4% இருந்தது. அது 2023இல் 2.8% குறைந்தது. நகர்ப்புறங்களில் வறுமைக் கோட்டில் இருந்தவர்கள் எண்ணிக்கை 2012இல் 10.7% இருந்தது. அது 2023இல் 1.1% குறைந்தது. 2012இல் நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களில் வறுமைக் கோட்டுக்கு கீழே வசித்தவர்களின் எண்ணிக்கை 8% அதிகமாக இருந்தது. அந்த வித்தியாசம் தற்போது 1.7% குறைந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியா பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளது. 2014இல் இந்தியா 10வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தது. இப்போது 4வது இடத்துக்கு இந்தியா முன்னேறியுள்ளது. இந்தியா பல துறைகளில் அடைந்த வளர்ச்சியின் நன்மைகள் ஏழை மக்களையும் சென்றடைந்துள்ளது என்பதையே வறுமைக் கோட்டுக்கு கீழ் வசிப்பவர்களின் எண்ணிக்கை சரிந்ததற்கு காரணமாக உலக வங்கி தெரிவிக்கிறது. மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்திய மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களால் வறுமைக் கோட்டுக்கு கீழே இருப்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்ததென உலக வங்கி ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
அதே நேரத்தில் அத்தியாவசிய சேவைகள் ஏழைகளுக்கு கிடைப்பதில் ஏற்பட்ட முன்னேற்றமும் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை மறுக்க முடியாது. 2012இல் வறுமைக் கோட்டுக்கு கீழே இருந்த 35.5 கோடி பேரில் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களின் பங்கு 65% இருந்தது. அதாவது நாட்டில் உள்ள மொத்த ஏழைகளில் 3ல் 2 பேர் இந்த 5 மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். அம்மாநிலங்களைச் சேர்ந்த ஏழை மக்கள் கடந்த 11 ஆண்டுகளில் பொருளாதார ரீதியில் அடைந்த முன்னேற்றமே இந்தியாவில் வறுமைக் கோட்டுக்கு கீழே இருப்பவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைய முக்கிய காரணம் என தெரியவந்துள்ளது. சுருக்கமாக சொல்வதானால் ஏழைகளின் எண்ணிக்கை குறைப்பில் India பெற்ற வெற்றிக்கு இந்த 5 மாநிலங்கள்தான் அதிக பங்களிப்பை அளித்துள்ளன என உலக வங்கி தெரிவிக்கிறது. pakistan இல் வறுமைக் கோட்டுக்கு கீழே உள்ளவர்களின் எண்ணிக்கை 45% உள்ளதென இரு தினங்களுக்கு முன் உலக வங்கி அறிக்கை வெளியிட்டது. அதாவது அந்நாட்டின் 25 கோடி மக்கள் தொகையில் சுமார் 10 கோடி பேர் வறுமைக் கோட்டுக்கு கீழ் உள்ளனர். India, pakistan இரு நாட்டிலுமே ஒரு நாளைக்கு $3 அளவுக்கு வாங்கும் சக்தியை அடிப்படையாக கொண்டே வறுமைக் கோட்டுக்கு கீழே உள்ளவர்களின் எண்ணிக்கை வரையறுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.